அனைவருக்கும் வணக்கம். பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. 03-06-2025 அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தால் ஒரு தீர்ப்பு ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. எவ்வகையான தீர்ப்புனா, நத்தம் நிலம் ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பற்றி நாம் பார்க்கலாம். இறையாண்மை அதிகாரத்தின் கீழ் உள்ள பிற விஷயங்களின் உரிமைக்கு எதிராக யாரும் நத்த நிலத்தை ஆக்கிரமித்து தன்னை உரிமையாளராக அறிவிக்க முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. எந்த ஒரு சட்ட அதிகாரமும் இல்லாத நிலையில் நத்தம் நிலம் உட்பட நிலத்தை ஆக்கிரமிப்பது மட்டுமே உரிமையையோ அல்லது உரிமையையோ வழங்காது என்று சென்னை உயர்நீதிமன்றம் கூறியது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் தாசில்தார் தாக்கல் செய்த ரிட் மனு மீதான மேல்முறையீட்டில் நீதிமன்றம் இவ்வாறு தீர்ப்பளித்துள்ளது. நத்தம் நிலம் உட்பட ஒரு நிலத்தை யாரும் ஆக்கிரமித்து இறையாண்மை அதிகாரத்தின் கீழ் உள்ள பிற குடிமக்களின் உரிமைக்கு எதிராக தன்னை உரிமையாளராக அறிவிக்க முடியாது. இதன் விளைவாக ஒரு தனிநபரின் வெறும் ஆக்கிரமிப்பு மூலம் உரிமை கோருவது அரசின் இறையாண்மை உரிமைகளையும் அவ்வாறு ஆக்கிரமிக்கப்பட்ட நிலத்தின் மீது மற்ற அனைத்து குடிமக்களின் உரிமைகளை தோற்கடிக்கும். உடைமை, கட்டுப்பாடு மற்றும் பயன்பாடு உள்ளிட்ட உரிமை சட்டத்தின் அதிகாரத்தின் கீழ் உள்ள இறையாண்மை அதிகாரத்தால் மட்டுமே வழங்கவும் அங்கீகரிக்கவும் முடியும். இல்லையெனில் தற்போது வழக்கில் நத்த நிலம் உட்பட நிலத்தை ஆக்கிரமிப்பதற்கு எந்த சட்டப்பூர்வ உரிமையும் இல்லை, அது சட்டவிரோதமானது. சட்டத்தின் அதிகாரம் இல்லாத நிலையில் எந்த ஒரு நபரும் நிலத்தின் உரிமையையோ அல்லது உரிமையையோ கோர அனுமதிக்க முடியாது என்றும் நத்த நிலம் உட்பட நிலத்தை ஆக்கிரமித்திருப்பது எந்த ஒரு சட்ட அதிகாரம் இல்லாத நிலையில் உரிமையையோ அல்லது உரிமையையோ வழங்காது என்று பெஞ்ச் கூறியது. வழக்கின் உண்மை பின்னணி. முதல் பிரதிவாதி தமிழ்நாடு மின்சார வாரியத்திடமிருந்து சர்ச்சைக்குரிய சொத்துக்கு மின்சார தேவை இணைப்பை கோரி ரிட் நடவடிக்கைகளை தொடர்ந்திருந்தார். டிஎன்இபியை பிரதிநிதித்துவப்படுத்தும் மற்ற பிரதிவாதிகள் அதிகாரிகள் மேல்முறையீட்டாளர் தாசில்தாரிடம் இருந்து சம்பந்தப்பட்ட நிலம் பற்றிய தகவலை கோரினார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக மேல்முறையீட்டாளர் அந்த நிலம் அரசு புறம்போக்கு காலி இட நத்தம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். மேல்முறையீட்டாளரின் அறிக்கையை நம்பி மின் சேவை இணைப்பு கோரி பிரதிவாதியின் விண்ணப்பத்தை அதிகாரிகள் நிராகரித்தனர். இதன் விளைவாக பிரதிவாதி நிராகரிப்பு உத்தரவை எதிர்த்து ரிட் மனு தாக்கல் செய்தார். தனி நீதிபதி மேல்முறையீட்டாளரை ரிட் மனுவில் மூணாவது பிரதிவாதியாக சேர்த்து பின்னர் முதல் பிரதிவாதிக்கு ஆதரவாக பட்டா வழங்க உத்தரவு பிறப்பித்தார். பிரதிவாதி சமர்ப்பித்த ஆவணங்களை ஆய்வு செய்ததில் மேல்முறையீட்டாளர் அவை போலியானவை மற்றும் ஜோடிக்கப்பட்டவை என்பதை கண்டறிந்தார். மாவட்ட ஆட்சியரிடம் ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. அவர் பிரதிவாதிக்கு ஆதரவாக பட்டா வழங்க மறுத்து உத்தரவு பிறப்பித்தார்.
பட்டா வழங்க உத்தரவை பிறப்பித்ததற்கு முன்பு ரிட் நீதிமன்றத்தால் எந்த வாய்ப்பும் வழங்கப்படவில்லை என்ற அடிப்படையில் மேல்முறையீட்டாளர் மேல்முறையீட்டை விரும்பினார். டிவிஷன் பெஞ்ச் இந்த விஷயத்தை மீண்டும் தனி நீதிபதியிடம் திருப்பி அனுப்பியது. தனி நீதிபதி ரிட் மனுவை அனுமதித்தது. பிரதிவாதிக்கு ஆதரவாக பட்டா வழங்குமாறு மேல்முறையீட்டாளருக்கு உத்தரவிட்டார். இதனால் பாதிக்கப்பட்டதால் மேல்முறையீட்டாளர் நீதிமன்றத்திற்குள் மேல்முறையீடு செய்தார். நீதிமன்றத்தினுடைய பகுத்தறிவு. இந்த வழக்கின் மேற்கூறிய சூழலில் உயர்நீதிமன்றம் இந்திய ஒன்றியத்தின் எல்லைக்குள் உரிமையாளர் இல்லாமல் எந்த நிலமும் இருக்க முடியாது. ஒரு இறையாண்மை அதிகாரமாக மாநிலம் தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு சட்டம் 1905 பிரிவு 2இன் கீழ், அதாவது இந்திய அரசியலமைப்பு பட்டியல் 2 நுழைவு 18இன் கீழ் அறிவிக்கப்பட்ட அனைத்து நிலங்களுக்கும் உரிமையாளர் என்று குறிப்பிட்டது. முதல் பிரதிவாதி பட்டா பெற தகுதியற்றவர் என்பதை மேல்முறையீட்டாளர் நிறுவ முடியும் என்று நீதிமன்றம் கருதியது. முக்கியமாக இரண்டு காரணங்களுக்காக, அதாவது முதலாவதாக அவருக்கு 5 ஏக்கர் நிலம் மற்றும் ஒரு வீட்டுச் சொத்து உள்ளது. அதில் அவர் ஒரு பக்கா வீடு கட்டினார். இரண்டாவதாக, நத்தம் நிலத்தை ஆக்கிரமித்திருப்பது மட்டுமே உரிமையையோ அல்லது உரிமையோ வழங்காது. நத்தம் நிலங்கள் குடியிருப்பு வீடுகளுக்காக RSO 21இன் கீழ் அரசாங்கத்தால் ஒழுங்குபடுத்தப்படவும் வேண்டும். RSO 21இன் கீழ் பரிசீலிக்கப்படும் தகுதி அளவுகோலின் அடிப்படையில் நிலமற்ற ஏழை மக்களுக்கு நிலம் சமமாக ஒதுக்கப்பட வேண்டும். ஒரு நபர் அல்லது ஒரு ஆக்கிரமிப்பாளரின் தன்னார்வ ஆக்கிரமிப்பின் அடிப்படையில் நத்த நிலங்களின் உரிமை தலைப்பு அல்லது உரிமை வழங்கும் பட்சத்தில் நில மதிப்பு வானளாவ உயர்ந்து வருவதால் சில சக்தி வாய்ந்த பேராசை கொண்ட நபர்கள் மட்டுமே நத்தம் நிலங்களை சட்டவிரோதமாக ஆக்கிரமிப்பார்கள் என்று அது மேலும் குறிப்பிட்டது. நத்தம் நிலங்கள் குடியிருப்பு நோக்கங்களுக்காகவும் வருவாய் அதிகாரிகளால் ஏழை நிலமற்ற மக்களுக்கு வருவாய் நிலை ஆணை RSO 21 அல்லது பொது பயன்பாட்டிற்காக ஒதுக்கப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. தற்போதைய வழக்கில் முதல் பிரதிவாதி ஒரு ஏழை நிலமற்ற நபர் அல்ல, ஆனால் ஏற்கனவே நிலங்கள் மற்றும் வீட்டை சொந்தமாக வைத்திருக்கிறார். அது மட்டுமின்றி சில வருவாய் அதிகாரிகளின் கூட்டுச் சேர்க்கையுடன் வருவாய் பதிவேடுகளை கையாண்டு போலி மற்றும் மோசடி ஆவணங்களை உருவாக்கி தனிப்பட்ட லாபத்திற்காக வணிக கட்டிடங்களை கட்டியதன் மூலம் அவர் நத்தம் நிலங்களை ஆக்கிரமித்துள்ளார் என்று அது முடிவு செய்தது. அதன்படி உயர்நீதிமன்றம் மேல்முறையீட்டை அனுமதித்தது. ஆட்சேபிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்தது. RSO 21 என்றால் என்ன என்பது பற்றி விளக்கம் பார்ப்போம். RSO 21 என்பது வருவாய் நிலை ஆணை எண் 21. இது வருவாய் நிர்வாகத்தில் நிலுவை ஆவணங்களை கையாளும் நடைமுறைகள் மற்றும் வழிமுறைகளை விவரிக்கிறது. RSO 21 வருவாய் அதிகாரிகளால் மேற்கொள்ளப்படும் சில குறிப்பிட்ட செயல்களுக்கு தேவையான நடைமுறைகளை தீர்மானிக்கிறது. வருவாய் நிலையான ஆணை RSO என்றால் என்ன? RSO என்பது வருவாய் நிர்வாகத்தில் நிலுவை ஆவணங்களை கையாளும் விதிகள் மற்றும் வழிகாட்டுதல்களின் தொகுப்பு. RSO 21 நிலுவை ஆவணங்களை சரிபார்ப்பதன் மூலம் சட்டப்பூர்வமான நில உடைமைகளை உறுதி செய்கிறது. அது நிலத்தை விற்று வாங்குதல் போன்ற பல்வேறு நில பரிவர்த்தனைகளில் பயன்படுத்தப்படுகிறது. சட்டப்பூர்வமான முறையில் நிலத்தை மாற்றுவதற்கும் நிலத்தின் உரிமை மற்றும் சொத்துரிமைகளை பதிவு செய்வதற்கும் வழிவகுக்கிறது.
RSO 21 எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது? RSO 21 நிலம் தொடர்பான வழக்கு, சொத்து தகராறு போன்ற நில தகராறுகளை தீர்ப்பதற்கு பயன்படுகிறது. நில பரிவர்த்தனைகளை செய்யும் பொழுது நில உரிமை, சொத்து உரிமை பற்றிய தகவல்களை சரிபார்ப்பதற்கு RSO 21 பயன்படுத்தப்படுகிறது. நிலம் தொடர்பான ஆவணங்கள் மற்றும் பிற தொடர்புடைய தகவல்களை முறையாக பதிவு செய்ய RSO 21 வழிவகுக்கிறது. தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு சட்டம் 1905 இன் பிரிவு 2 இந்திய அரசியலமைப்பின் பட்டியல் 2 நுழைவு 18 இணைக்கப்பட்டுள்ளது. இது ஆக்கிரமிப்புகளின் மேலாண்மையை குறிக்கிறது. இது அரசால் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களை கையாள சட்டரீதியான வழிமுறைகளை வகுக்கிறது. விரிவான விளக்கம். தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு சட்டம் 1905 என்பது நில ஆக்கிரமிப்பு தொடர்பான வழக்குகளை கையாளுவதற்கான ஒரு சட்டப்பூர்வ கட்டமைப்பை வழங்குகிறது. இந்திய அரசியலமைப்பின் பட்டியல் 2 நுழைவு 18 மாநில சட்ட மற்றும் ஒழுங்குமுறைகளுக்கு உட்பட்ட பொதுவான நில ஆக்கிரமிப்பு சட்டங்களை உள்ளடக்கியது. பிரிவு 2 நில ஆக்கிரமிப்புகளை கையாளும் அதிகார வரம்பை நிர்ணயிக்கிறது. குறிப்பாக மாநில அரசாங்கத்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களை மீட்கும் அதிகாரத்தை வழங்குகிறது. 1905 சட்டத்தின்படி ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிலங்களை மீட்க அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகளில் ஒரு குறிப்பிட்ட செயல்முறையை பின்பற்ற வேண்டும். இது ஆக்கிரமிப்பு செய்பவர்களுக்கு நோட்டீஸ்கள் அனுப்புதல், ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிலங்களை அளவிடவும் மதிப்பீடு செய்யவும் மற்றும் ஆக்கிரமிப்பு செய்பவர்களுடன் வழக்கு தொடரவும் அனுமதி அளிக்கிறது. பட்டியல் 2 நுழைவு 18 மாநில சட்டத்தின் அதிகார வரம்பை மேலும் தெளிவுபடுத்துகிறது. மாநில சட்ட நில ஆக்கிரமிப்பு சட்டங்கள், நில பதிவேடுகள் மற்றும் இதர நில ஆக்கிரமிப்புகள் சட்டங்கள் மூலம் மாநில அரசு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிலங்களை கையாளும் அதிகாரம் உள்ளது. சட்டம் 1905 முக்கிய அம்சங்கள். பிரிவு 2 மாநில அரசு நில ஆக்கிரமிப்பு சட்டத்தின் கீழ் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிலங்களை மீட்க தேவையான அதிகாரத்தை வழங்குகிறது. நோட்டீஸ்கள். ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிலங்களை மீட்கும் நடவடிக்கைகளை தொடங்குவதற்கு முன் ஆக்கிரமிப்பு செய்பவர்களுக்கு அரசாங்கம் நோட்டீஸ்கள் அனுப்ப வேண்டும். அளவிடல் மற்றும் மதிப்பீடு. ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிலங்களை அளவிடவும் மதிப்பீடு செய்யவும் அரசாங்க அதிகாரிகளால் நியமிக்கலாம். வழக்கு தொடருதல். ஆக்கிரமிப்பு செய்பவர்கள் அரசாங்கத்திற்கு நோட்டீஸுக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் அரசாங்கம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரலாம். மீட்பு. நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிலங்கள் அரசாங்கத்திற்கு ஒப்படைக்கப்பட வேண்டும். இறையாண்மை என்பது ஒரு அரசாங்கத்தின் அல்லது ஒரு நாட்டின் அதிகாரம் மற்றவர்களால் கட்டுப்படுத்தப்படாமல் அது தனது சொந்த முடிவுகளை எடுக்க சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. இறையாண்மையின் முக்கிய அம்சங்கள். உச்ச அதிகாரம். ஒரு இறையாண்மை கொண்ட அரசாங்கம் தனது எல்லைக்குள் மற்ற எந்த ஒரு சக்தியையும் மதிக்க வேண்டியதில்லை. சுய ஆட்சி. ஒரு இறையாண்மை கொண்ட நாடு தனது சொந்த கொள்கைகளை வகுத்து சட்டங்களை இயற்றி சுதந்திரமாக செயல்பட வேண்டும். முடிவெடுக்கும் அதிகாரம். இறையாண்மை கொண்ட அரசாங்கம் தனது சொந்த முடிவுகளை எடுப்பதற்கும் அதன்படி செயல்படுத்துவதற்கும் முழு சுதந்திரம் பெற்றிருக்க வேண்டும். இறையாண்மையின் பயன்பாடு. அரசியல். ஒரு நாட்டின் அரசியலமைப்பு இறையாண்மையை அடிப்படையாக கொண்டது. சட்டம். இறையாண்மையுடைய அரசாங்கத்திற்கு சட்டங்களை இயற்றுவதற்கும் செய்வதற்கும் அதிகாரம் உள்ளது. சர்வதேச உறவுகள். ஒரு இறையாண்மையுடைய நாடு மற்ற நாடுகளுடன் சமமான அடிப்படையில் உறவுகளை கொண்டு செயல்பட முடியும். இறையாண்மை என்ற சொல்லின் வேறு சில விளக்கங்கள். தெய்வீக இறையாண்மை. சில நேரங்களில் இறையாண்மை என்பது கடவுள் அல்லது தெய்வீக சக்தியின் உச்ச அதிகாரத்தை குறிக்கவும் பயன்படுகிறது. நடைமுறை இறையாண்மை. இது ஒரு அரசாங்கம் தனது அதிகாரத்தை நடைமுறையில் பயன்படுத்தும் திறனை குறிக்கிறது. சட்டப்பூர்வ இறையாண்மை. இது ஒரு அரசாங்கத்திற்கு சட்டப்பூர்வமாக அதிகாரத்தை அளிக்கும் உரிமையை குறிக்கிறது. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு. நன்றி, வணக்கம்.